பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தினுடைய கடைசி பாகம் இப்படியாக சொல்லுகிறது: சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததான சஞ்சலங்கள், தவிப்பு எல்லாவற்றையும் நான் உன்னை விட்டு நீக்கப் போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து, மீட்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை எப்பொழுது நிறைவேறினது இஸ்ரவேலுடைய வாழ்க்கை என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அன்பான தேவனுடைய இந்த வார்த்தை அவர் சொல்லும் போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு 700 வருஷங்களுக்கு முன்னதாக வாழ்ந்த இந்த ஏசாயா தீர்க்கதரிசி மேசியா அவர் பிறந்து அவருடைய பிறப்புக்கு பின்பதாக பல ஆயிரம் வருஷங்களுக்கு பின்பதாய் நடக்க போகிற ஒரு காரியத்தை குறித்து அவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று சொல்லி அவர் சொன்னார். அன்பான இதை எதை வைத்து அவர் சொல்லுகிறார் சொன்னால், நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு அவர்கள் அடிக்கடி வந்து அவர் கர்த்தரை விட்டு வழி விலகுகிற ஒரு சுபாவம் அவர்களுக்குள்ளே இருந்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதே போல இவர்கள் கர்த்தரை விட்டு வழி விலகுகிற ஒரு சுபாவம் இருந்தபடினாலே அவர்கள் சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். பாபிலோன் தேசத்திற்கு தெற்கு ராஜ்யமும் சிரியா தேசத்திற்கு வடக்கு ராஜ்யம் சிறைப்பட்டு போனார்கள். ஆனாலும் அவர்கள் கர்த்தரிடமாய் முழுமையாய் திரும்பவில்லை, தொடர்ந்து அவர்கள் பாவத்திலே இருந்தார்கள். அன்பார்ந்த என்ன நடக்கிறது? மேசியா பிறக்கிறார். மேசியா பிறந்து அவர் பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து அவர் போனாலும் இவர்கள் என்ன செய்யவில்லைன்னு சொன்னால், கர்த்தரை அவர்கள் இன்னும் ஏற்றுக்கொள்ள கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பரமேறின 70வது வருஷத்திலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தீத்துராயன் என்றதான ஒரு ரோம ராஜா முழு இஸ்ரவேல் தேசத்தையும் அவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த தேசத்தை விட்டு விரட்டி விட்டார். அந்த அவருடைய தேவாலயத்தும் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டார். அந்த நாள் முதற்கொண்டு உலக வரைபடத்திலே இஸ்ரவேல் என்கிற ஒரு தேசம் இல்லாமல் போனது. அந்த நாளிலிருந்து அவருடைய வாழ்க்கையிலே சஞ்சலமும் தவிப்பும் தீமையும் அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிட்டத்தட்ட எத்தனை வருஷங்கள் என்று சொன்னால் கிபி 70 தொடங்கி கிபி 1948 வரைக்கும் கிட்டத்தட்ட அன்பான தேவனுடைய பிள்ளைகளே 1400 வருஷங்களுக்கு கிட்டதாக அவர்கள் அன்பான தேவனுடைய பிள்ளை ஒரு சொந்த தேசம் இல்லாமல் அவர்கள் சகல தேசத்திலையும் சிதறடிக்கப்பட்டு அந்த தேசத்திலே பலவிதமான சித்திரவதைகளை அனுபவிக்கிறார்கள், பலவிதமான கொடுமைகளை அனுபவிக்கிறார்கள், சிலர் மரித்து போகிறார்கள். ஹிட்லர் செய்ததான அந்த காரியம் நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 60 லட்சம் யூதர்களை அவர் விதவிதமாய் அவர் கொன்று போட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் வாழ்க்கையிலே சஞ்சலத்தை தவிர, தவிப்பை தவிர, துக்கத்தை தவிர, தீமையை தவிர வேறு ஒன்றுமே அவர்கள் அந்த நாட்களிலே பார்த்ததில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் வசனம் சொல்லுகிறபடி கர்த்தர் ஒரு நாள் அவர்களை மீட்டுக் கொண்டார். வசனம் சொல்லுகின்ற வசனம், கர்த்தராலே மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த தீமைகளை நான் வேற இருக்க போகிறேன். 1948ஆம் வருஷத்திலே பலவிதமான சஞ்சலத்தோடு தவிப்போடு பல தேசங்களை சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் மீண்டுமாக, இஸ்ரவேலர்கள் மீண்டுமாக அவர்கள் கூட்டி சேர்க்கப்பட்டார்கள். இஸ்ரவேல் என்கிற ஒரு நாடு மீண்டுமாக உருவானது. அது வரைக்கும் அவர்களை கண்டவர்களெல்லாம் வந்து அவர்களை வந்துட்டு கொல்லுவாங்க, பிரச்சனைக்குள்ளாக்குவாங்க, உபத்திரவப்படுத்துவாங்க. ஆனால் இஸ்ரவேல் என்கிற ஒரு தேசம் ஒரு நாள் உதித்தது 1948ஆம் வருஷத்துல. அன்பான தேவனுடைய அவர்கள் வாழ்க்கையில் அதுவரைக்கும் இருந்த சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போனது. அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டானது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததான சஞ்சலத்தையும் தவிப்பையும் துக்கத்தையும் தீமையையும் நீக்கி போட்ட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்த நான் உன்னுடைய வாழ்க்கையிலையும் பின்தொடர்ந்து வருகிறதான எல்லா சஞ்சலத்தையும் தவிப்பையும் உன்னை விட்டு நான் நீக்கப் போகிறேன். நித்திய மகிழ்ச்சியை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் உனக்கு கொடுக்க போகிறேன். இதுவரைக்கும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த எல்லா விதமான சஞ்சலக்காரர்களையும், சஞ்சலத்தை உண்டாக்குகிறவர்களையும், துக்கத்தை உண்டாக்குகிறவர்களையும், துக்கத்தை உண்டாக்குகிற காரியங்கள் எல்லாவற்றையும் உன்னை விட்டு, உன் குடும்பத்தை விட்டு, உன் வாழ்க்கையை விட்டு நான் நிரந்தரமாய் நீக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து, என்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். சஞ்சலமும் தவிப்பும் உங்கள் வாழ்க்கையை விட்டு கர்த்தர் முழுவதுமாய் அகற்றப் போகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்ற வார்த்தையின்படி இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே கிட்டத்தட்ட 1500 வருஷங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த சஞ்சலத்தையும் தவிப்பையும் நிரந்தரமாய் நீக்கி போட்டு ஆண்டவரே அவர்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை கொடுத்த கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய பிள்ளைகளை பின்தொடர்ந்து வருகிற எல்லா சஞ்சலங்களையும் தவிப்பையும் கர்த்தர் நீர் மாற்றி போடும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை துக்கப்படுத்துகிற எல்லா காரியங்களையும் இயேசு நாமத்தினாலே நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் இந்த நாள் முழுவதுமாய் நீர் துணை இருந்த ஜெயத்தை தரும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.